பாருங்க, சூரத்துல் ஃபலக் அதிகாலை நேரம் என்பதாக அல்லாஹ் ஒரு சூறாவே இறக்கி இருக்கிறார். சுபகுக்கு பின்னால உள்ள நேரம். அப்ப எவ்வளவு முக்கியமான நேரம் இது. தூங்குற நேரம் இல்லை, சுபகுக்கு பின்னால உள்ள நேரம் இருக்குது. இது செலாக்கள் தூக்கத்துல கழிக்கிற நேரம். சுபகுக்கு பின்னால் சூரியன் உதிப்பதற்கு முன்னால் யார் தூங்குவாரோ, உலமாக்கள் எழுதுறாங்க, எஜ்லிபுல் ஃபக்ர், முசீபத்தும் தரித்திரியமும் உண்டாகும், வறுமை உண்டாகும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால தூங்கினா. ஏன்? அது பரக்கத் செய்யப்பட்ட நேரம். திர்மிதியில, அபூதாவுதுல, நசாயில வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தி துஆ செஞ்சாங்களாம், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புகூரிஹா, யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்துக்கு அதிகாலை நேரத்தில் நீ பரக்கத் செய்வாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது படையை அனுப்புவதாக இருந்தால் அதிகாலை நேரத்தில் அனுப்புவாங்களாம். ஒரு சஹாபி இருந்தாராம். அந்த சஹாபியுடைய பெயர் சஹ்ருபுனு வதாஆ அல் காமிதி ரலியல்லாஹு அன். அவர் எப்படி இருந்தாராம்? ஒரு வியாபாரியாக இருந்தாராம். அவருடைய வியாபாரத்தை வந்து அவர் வந்து சுபகுக்கு பின்னால அதிகாலை நேரத்தில் ஆரம்பிப்பாராம். ஃபஅஸ்ரா வகசுர மாலுஹு, அவருக்கு அந்த பரக்கத்தால பெரிய கோடீஸ்வரனா மாறிட்டார். இன்னைக்கு நம்ம கடை திறக்கிற 10 மணிக்கு, 11 மணிக்கு, பரக்கத்து இல்லை. வியாபாரம் ஆரம்பிக்கப்படணும் அதிகாலை. ராவுக்கு 1 மணி, 2 மணி, 3 மணி வரைக்கும் கடையை திறந்துட்டு இருக்கிற, அதுக்கு பின்னால சுபகும் இல்லாம தூங்குற, மரா திறக்கிற 11 மணி, 12 மணிக்கு. பரக்கத்தான வியாபாரம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல உள்ள வியாபாரம் அதிகாலையோட வியாபாரம் ஸ்டார்ட், இஷாவோட வியாபாரம் முடிஞ்சு. இதுதான் பரக்கத்துக்குரிய வியாபாரம். ஏன்? அது வந்து பரக்கத் செய்யப்பட்ட நேரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துக்காக துஆ செய்த நேரம். அந்த நேரத்துல நாங்க என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் அல்லாஹ் அதுல பரக்கத் செய்தான். அதான் அல்லாமா முனாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபைதுல் கதீர்ல சொல்றாங்க, யாரு இல்ம தேடுறாரோ, யாரு குர்ஆன் ஓதுறாரோ, யார் வந்து மார்க்கத்தை படிக்கிறாரோ, யார் வந்து தொழில் செய்யறாரோ, அல்லது சஃபருக்கு போறாரோ, அல்லது நிக்காஹுடைய அக்து செய்ய போறாரோ, அல்லது வேற ஏதாவது நல்ல காரியம் செய்யறாரோ, அவருக்கு ஆக ஏற்றமான நேரம் சுபகுக்கு பின்னால் உள்ள நேரம். ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்துக்காக துஆ செய்த நேரம். அல்லாஹ் அந்த நேரத்துடைய பெயர்ல ஒரு சூறாவே இறக்கி இருக்கிறான். இன்னொரு சூறா இருக்குது என்ன? சூரத்துல் ஃபஜ்ர். ஃபஜ்ர்னா சுபகுடைய நேரம், லேசான நேரம் அல்ல. இந்த உம்மத்துக்கு குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த நேரம்.